வணக்கம் மக்களே, Relax with chithu என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ கேட்க போகிறது நான் எழுதுகிற ஒரு காதல் கதை. இது ஒரு தொடர்கதை. 150 அத்தியாயங்கள் இதில் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்க போகிறது 16வது அத்தியாயம். இந்த கதை முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை தான். இதில் வர சம்பவங்கள், இடங்கள், பெயர்கள் இது எல்லாமே ஒரு கற்பனை தான். சரி, கதைக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி இந்த கதையை முழுசாக கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அத்தியாயம் 16. ராகவனிடம் வாங்கிய அறையில் கண்ணுங்கள் சிவக்க நின்றிருந்த மாயாவோ நேராக தன் தந்தையிடம் செல்கிறார். அப்பா அப்பா என்று கத்திக்கொண்டே வீட்டுக்குள் வந்த மாயாவினை பார்த்த டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அவளின் தந்தையும், என்னம்மா ரொம்ப பசியில் இருக்கியா, வா வந்து சாப்பிடு, பசியில் இருந்தா இப்படிதான் கத்த தோணும் என்று சாப்பிட்டு கொண்டே மாயாவின் தந்தை சொல்ல, அப்பா எனக்கும் ராகவனுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்கணும், அவர்கிட்ட மாமா கிட்ட போய் பேசுங்க என்று மாயா சொல்ல, சாப்பிட்டு கொண்டிருந்த மாயாவின் தந்தைக்கோ புரை ஏறியது. என்னம்மா என்னம்மா திடீர்னு கல்யாணம்லாம் என்று அவர் கேட்க, திடீர்னெல்லாம் இல்லை, எனக்கும் ராகவுக்கும் தான் கல்யாணம்னு அத்தை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அத்தைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் தான். இப்போ நீங்கள் மாமா கிட்ட போய் பேசுங்க, நாளைக்கு எனக்கும் ராகவனுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும், I love Raghav என்று மாயா சொல்ல, விளையாடாதம்மா என்று சொன்ன மாயாவின் தந்தை சாப்பிட்ட கையை கழுவி விட்டு துண்டால் துடைத்து கொண்டிருக்க, அப்பா இப்போ மாமா கிட்ட பேச போறீங்களா இல்லையா என்று மாயா கத்த, மாயா உனக்கு என்ன என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, இப்படி பிஹேவ் பண்ற என்று மாயாவின் தந்தை கேட்டுக்கொண்டே மாயாவை நோக்கி வர, டைனிங் டேபிளில் இருந்த கத்தியை எடுத்த மாயா, அப்பா ராகவன் அப்பாட்ட கல்யாணத்தை பற்றி பேச போறீங்களா இல்லையா என்று கேட்க, அவளின் கையில் இருந்த கத்தியை பார்த்த அவளின் தந்தை, மாயா கத்தியை கீழே வை, அம்மா இல்லாத பொண்ணுன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பாக போச்சு, ராகவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம ருத்ரமூர்த்தி கிட்ட நான் எப்படி பேசுறது என்று சொல்லிக்கொண்டே மாயாவின் பக்கம் அவள் தந்தை வர, ஓ அப்போ என்னோட விருப்பத்தை விட ராகவனோட விருப்பம் தான் உங்களுக்கு முக்கியம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே மாயா தன்னுடைய கையை கத்தியால் வெட்டி கொள்ள, ஐயோ மாயா என்றபடியே மாயாவின் கையில் இருந்த கத்தியை பிடுங்கியவர், நான் ருத்ரமூர்த்திட்ட பேசுகிறேன் என்று சொன்னார். Thanks பா என்றபடியே மயங்கி விழுந்தாள் மாயா. அடுத்த நாள் காலை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தார் ருத்ரமூர்த்தி. ருத்ரமூர்த்தியின் மருந்து மாத்திரை பெட்டியை தூக்கி கொண்டு மணி முன்னே வர ருத்ரமூர்த்தி அவர் பின்னே வந்தார். ராகவனும் ருத்ரமூர்த்தியோடு வந்தார். வரவேற்பறையில் வந்தமர்ந்தார் ருத்ரமூர்த்தி. அவரை கடந்து மாடியில் இருக்கும் தன் அறைக்கு செல்ல மாடிப்படியில் கால் வைத்தான் ராகவன்.
ராகவா, இந்த வீட்டுக்கு நீ வந்து 4 நாளாச்சு. அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. என்கிட்ட பேச மாட்டியாப்பா என்ற ருத்ரமூர்த்தியின் தழுதழுத்த குரல் ராகவன் காதில் விழ படியில் ஏறச் சென்றவன் நின்றான். திரும்பினான்.
உங்களை விட்டு ஓடிப்போன உங்கள் பொண்டாட்டியை ஏற்றுக்கிற அளவுக்கு பெரிய மனசு உங்ககிட்ட இருக்கலாம். என்னால் மன்னிக்க முடியாது. அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட உங்களையும் மன்னிக்க முடியாது. நீங்கள் பட்ட அவமானங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் மறந்துக்கலாம். ஆனால் நானும் என் அண்ணனும் என்ன பண்ணோம்? இந்த கேள்விக்கு பதில் உங்ககிட்ட இருக்கா
என்று ராகவன் சொல்லிவிட்டு படபடவென்று படியேறி அவனது அறைக்கு செல்ல மகன் சொல்லிவிட்டு போனதை கேட்டுக்கொண்டு கல்லாய் நின்றிருந்தார் ருத்ரமூர்த்தி. ஐயா, உங்க மச்சான் வந்திருக்காரு என்று மணி சொல்ல வாயிலை பார்த்தார் ருத்ரமூர்த்தி. லதாவின் தம்பியும் மாயாவின் தந்தையுமான கணேசனும் மாயாவும் அங்கு நின்றிருந்தனர். ராகவன் ருத்ரமூர்த்தியுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே மாயாவும் அவளது தந்தையும் வந்துவிட்டனர். அவர்கள் இருவரையும் பார்த்த ருத்ரமூர்த்தி வாங்க என்று அழைத்துவிட்டு சோபாவில் அவர் அமர்ந்துவிட பக்கவாட்டு சோபாக்களில் உள்ளே வந்த மாயாவின் தந்தையும் மாயாவும் அமர்ந்து கொண்டனர். மாமா, என் அக்கானாலதான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையும், மன்னிச்சிடுங்க மாமா என்று மாயாவின் தந்தை சொல்ல மாயாவின் தந்தையை வெற்று பார்வை பார்த்த ருத்ரமூர்த்தியோ, மனைவியும் இருந்தோம் மகனும் இருந்தோம், அனாதையா நிற்கணும்னு என்னோட விதியில் எழுதியிருக்கும்போது அதை யாரால மாற்ற முடியும் என்று ருத்ரமூர்த்தி சொல்ல, இப்போ உடல்நிலை பரவாயில்லையா மாமா என்று மாயாவின் தந்தை கேட்க, ம் என்றார் ருத்ரமூர்த்தி. இவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது காஃபி தட்டோடு வந்த மணி மூவருக்கும் காஃபியை கொடுக்க மூவரும் வாங்கி பருகினர். மாயாவின் தந்தை காஃபியை பருகியவாறே ருத்ரமூர்த்தியிடம், மாமா, மாயா ராகவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அதை பற்றி பேசலான்னு தான் வந்தேன். இந்த நேரத்தில் நான் அதை பேசுகிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா என்று சொல்ல, அவனோட வாழ்க்கையில் எந்த முடிவையும் எடுக்கிற அதிகாரம் எனக்கு இல்லைப்பா. அது மட்டும் இல்லைப்பா, அவன் யாரோ ஒரு பொண்ணை விரும்புகிறதா கேள்விப்பட்டேன் என்று ருத்ரமூர்த்தி சொல்ல, ராகவன் மனசில் இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியாத மாமா, தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட கேட்டிருக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று மாயாவின் தந்தை சொல்ல, கணேசா, எனக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் என்னோட அறைக்கு போகிறேன் என்று ருத்ரமூர்த்தி எழுந்து கொள்ள தன்னுடைய பெட்டியோடு ராகவன் படியிலிருந்து இறங்கி கொண்டிருந்தான். மாயா, மாயாவின் தந்தை, மணி, ருத்ரமூர்த்தி என அனைவரும் ராகவனை திரும்பி பார்க்க white shirt, jeans pant, shoes, cooling glass என ராஜ தோரணையோடு ராகவன் படியிலிருந்து இறங்கி கொண்டிருந்தான். மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க என்றார் மாயாவின் தந்தை ராகவனை பார்த்து. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்றான் ராகவன். நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, ஊருக்கு கிளம்பிட்டீங்களா என்றவர் கேட்க, ஆ ஆமாம், ஒர்க் இருக்கு என்று ராகவன் சொல்ல, தம்பி இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாமே என்று மணி கேட்க, மணியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவரை பார்த்துக்கோங்க, நான் வரேன் என்றவன் நகர பெருமூச்சோடு தன் அறைக்கு செல்ல படி ஏறினார் ருத்ரமூர்த்தி. 4 படிகள் அவர் ஏற 5வது படி ஏற முடியாமல் கீழே விழப்போன ருத்ரமூர்த்தியை தாங்கி பிடித்தது ஒரு கரம். 15 வருடங்களுக்கு பிறகு காலத்தின் கட்டாயமோ விதியின் விளையாட்டோ தன்னை விட்டு பிரிந்திருந்த மகனின் கரங்கள் தன்னை தாங்குவதை ருத்ரமூர்த்தி பார்த்தார். மொத்தமாய் உடைந்து போனார். எங்கோ ஒரு ஓரத்தில் தன் மீதான பாசமும் மகனுக்கு இருக்கிறது என்பதை நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டார் ருத்ரமூர்த்தி. ருத்ரமூர்த்தியை பார்த்த ராகவன், படியிலே நீ இறங்காதீங்க, ஏறாதீங்க, லிஃப்ட் வீட்டுக்குள்ளேயே ரெடி பண்ண சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறிய ராகவனை கண்ணகலாமல் பார்த்த ருத்ரமூர்த்தி கண்களை மூடி ஆழ்ந்த நித்திரைக்கு சென்றார். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு அவரின் கண்கள் ஆழ்ந்த நித்திரையை தழுவுகிறது. ருத்ரமூர்த்தி மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது, மிகப்பெரிய கோடீஸ்வரர் கிடையாது. அவருக்கென்று சொத்து சுகம் எதுவும் இல்லை. சின்ன மளிகை கடையை நடத்தி கொண்டிருந்தவர் தான் ருத்ரமூர்த்தி. தன் தாய் தந்தையராய் பார்த்து ருத்ரமூர்த்திக்கு மனம் முடித்து வைத்தவள்தான் லதா. இருவரின் வாழ்க்கையும் சந்தோஷமாகத்தான் சென்றது. இருந்தும் லதாவிற்கு ஏதோ ஒரு உரத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லாத போன்ற ஒரு உணர்வு. லதாவிற்கு ஆசையெல்லாம் வீடு, கார், பங்களா, சொத்து, சுகம் இது எல்லாம் மீதுதான். சாதாரண ஒரு நடுத்தர குடும்ப தலைவியை வாழ அவளுக்கு விருப்பமில்லை. ருத்ரமூர்த்தி லதாவை நன்றாகத்தான் பார்த்து கொண்டார், தன் சக்திக்கு மீறி. இருவருக்கும் அழகான 2 ஆண் குழந்தைகள். வாழ்க்கை நிம்மதியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது ருத்ரமூர்த்திக்கு. ஆனால் லதாவிற்கு அப்படி இல்லை. காசும் பணமும் வீடும் சொத்தும் சுகமும் இல்லாத ஒரு வாழ்க்கை நரகத்திற்கு சமம். இந்த சிறைச்சாலையிலிருந்து எப்படியாவது வெளியில் போக வேண்டும் என்பதுதான் லதாவின் எண்ணமாக இருந்தது. ஏனென்றால் லதா எதிர்பார்ப்பது எல்லாத்தையும் ருத்ரமூர்த்தியால் செய்து கொடுக்க முடியாது என்கிற எண்ணம் அவளுக்கு இருந்தது. அதனால் ருத்ரமூர்த்தியிடம் லதாவாக சென்று விவாகரத்து கேட்டாள். லதாவிற்கு ருத்ரமூர்த்தி எப்படியோ, ஆனால் ருத்ரமூர்த்திக்கு லதா மட்டும்தான் உலகம். அவளை அவ்வளவு காதலித்தார் ருத்ரமூர்த்தி. தன் மனைவி எது கேட்டாலும் அவளுக்கு இல்லை என்று எப்படியாவது செய்துவிடும் ருத்ரமூர்த்தி தன் மனைவி தன்னிடம் விவாகரத்து கேட்கும் போதும் அதற்கு மறுப்பேதும் சொல்லாது கொடுத்து விட்டார். ருத்ரமூர்த்தியை விவாகரத்து செய்த லதாவோ இன்னொரு ஆணை திருமணம் செய்தார். ஒரு பெண் குழந்தைக்கும் தாயானார். பிறகுதான் தெரிந்தது தான் திருமணம் செய்த அந்த ஆணுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு பையன் இருந்தது. அதனால் அந்த ஆணிடமிருந்து விலகி தான் பெற்ற அந்த பெண் பிள்ளையையும் அந்த ஆணிடமே கொடுத்துவிட்டு நிர்கதியாய் நின்ற லதாவை ஒரு நாள் ருத்ரமூர்த்தி சந்தித்தார். லதா சென்ற பிறகு தன் உழைப்பினால் ஓரளவுக்கு முன்னேறி இருந்தார் ருத்ரமூர்த்தி. தனக்கென்ன ஒரு பெரிய ஜவுளி கடை, தனக்கென்ன ஒரு பெரிய ஹோட்டல் என்று கொஞ்சம் வசதியானார். குடிசை வீட்டில் எதுவுமின்றி கிழிந்த ஆடையோடு நிற்கும் தன் மனைவியை பார்த்து மனமிறங்கிய ருத்ரமூர்த்தியோ மீண்டும் லதாவை வாழ வழியின்றி நின்ற லதாவோ ருத்ரமூர்த்தி அழைத்ததும் அவரோடு வந்துவிட்டார். ஆனால் லதா மீண்டும் தங்கள் வீட்டிற்கு வந்தது ராகவனுக்கோ அவன் அண்ணனுக்கோ பிடிக்கவில்லை. தன் தாய் எத்தனையோ முறை தன் தந்தையோடு பணத்திற்காக, சொத்திற்காக, ஆஸ்திக்காக, அந்தஸ்துக்காக அவரிடம் சண்டை போட்டிருக்கிறார். பணம்தான் தன் தாயின் உலகம் என்பதை உணர்ந்த ராகவனோ தாயை அறவே வெறுத்தான். தன் தந்தையை விட்டு இன்னொருத்தனை நாடி சென்று அவனுக்கு அதே ஊரில் பிள்ளையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த தாயை எந்த பிள்ளைக்கு தான் பிடிக்கும்? தன் தாய்க்காகவே தன் தந்தையை மிகப்பெரிய நிலைமையில் வைத்து பார்க்க வேண்டும் என்று ராகவன் ஆசைப்பட்டான். வெறிகொண்டு படித்தான். தனது உழைப்பும் முயற்சியும் தன்னுடைய 25 வயதிலேயே பெங்களூருவின் டாப் 10 பணக்காரர்களில் அவனும் ஒருவனாக ஆக்கியிருந்தது. இருந்தும் தன் தாயை அரவணைத்து கொண்ட தந்தையின் மேல் ராகவனுக்கு கோபம். தன் தந்தையோடு பேசுவதை நிறுத்தி கொண்டான். லதா ருத்ரமூர்த்தியை விட்டு போன பிறகு தன் பிள்ளைகளையும் வீட்டையும் பார்த்து கொள்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர்தான் மணி. லதாவை ருத்ரமூர்த்தி மீண்டும் தன் வீட்டுக்கு அழைத்து வந்தாலும் அவள் கொடுத்து விட்டு போன வலியும் வேதனையும் ஆறாத ரணமாயிருந்தது ருத்ரமூர்த்திக்கு. ஒரே வீட்டில் தன் மனைவியை பார்த்து கொண்டு இருக்க முடியாத ருத்ரமூர்த்தியோ தன் தம்பியின் அரவணைப்பில் ராகவனையும் அவனது அண்ணனையும் விட்டுவிட்டு கனடா வந்துவிட்டார். ராகவன் நன்றாக வளர்ந்த பிறகு அரண்மனை போல் ஒரு வீட்டை வாங்கினான். அதில்தான் ராகவனின் சித்தப்பா, சித்தி, சஞ்சய், சீதா, ராகவன், அவனின் அண்ணன், லதா என எல்லோரும் இருந்தார்கள். தன் தாய் சென்ற பிறகு ராகவன் யாரிடமும் அதிகமாக பேசுவதில்லை. அவன் குறிக்கோள் பணம் மட்டும்தான் இருந்தது. தன் தந்தையிடம் இல்லாத பணத்தை தான் சம்பாதித்து காட்ட வேண்டும் என்று எண்ணினான். ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி அதற்கு ராஜாவாக இருக்கிறான் ராகவன். ஆனாலும் அவன் மனதில் நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. ராதாவிடம் அந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கண்டுவிடவே அவளையே தன் வாழ்க்கையாக்க நினைத்தான் ராகவன். வலி நிறைந்த ருத்ரமூர்த்தியின் மனதிற்கு ஆறுதலாய் இருந்தது தன் மகன் தன்னிடம் சற்று முன்னே பேசி போன அந்த ஓரிரு வார்த்தைகள். ராகவன் கிளம்பிய மறுகணம் மாயாவும் அவளது தந்தையும் அவர்கள் வீட்டிற்கு கிளம்பிவிட்டனர். வீட்டிற்கு வந்ததும் கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைத்து கொண்டிருந்தாள் மாயா. மாயா, பைத்தியம் மாதிரி பண்ணாத. ராகவன் தான் யாரோ ஒரு பொண்ணை விரும்புறானே, அப்புறம் அவனை உனக்கு கல்யாணம் செய்து வைக்கும்படி எப்படி கேட்கறது? ருத்ரமூர்த்தி மாமா சொல்லிட்டார்ல, அவன் யாரோ ஒரு பொண்ணை விரும்புறான்னு, அவனை நீ மறந்துடுறதுதான் நல்லது என்று மாயாவின் தந்தை சொல்ல, அப்பா ராகவன் இல்லைன்னா நான் செத்துடுவேன் என்று சொல்ல, செத்துப்போ, என் அக்காவை கல்யாணம் பண்ணி என் மாமா வாழ்க்கை நாசமா போச்சு, அதுக்கு பரிகாரமா நானே ராகவன் காதலிக்கிற பொண்ணை முன்னாடி நின்று அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையை கெடுக்க என்னால் முடியாது. நீ என் அக்கா வளர்த்த பொண்ணு, அதனால அவளோட குணம் அப்படியே உனக்கும் இருக்கு. ஏதாவது ஒன்று நினைச்சா அதை சாதிச்சே காமிக்கணும்னு நினைக்கிற, மற்றவங்க மனசை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டீர என்று மாயாவின் தந்தை சொல்ல, இதை கேட்ட மாயாவோ சற்று அதிர்ந்துதான் போனாள். தன் தந்தையின் வாயிலிருந்து செத்துப்போ என்ற வார்த்தையை மாயா எதிர்பார்க்கவில்லை. கனடாவிலிருந்து மும்பைக்கு விமானத்தில் பறந்து கொண்டிருந்தான் ராகவன். 32 மணி நேர பயணம் கனடாவிலிருந்து மும்பைக்கு. மும்பை ஏர்போர்ட்டில் வந்திறங்கிய ராகவனை அவன் போலீஸ் நண்பன் குமார் ரிசீவ் செய்தான். மும்பையில் ராகவனுக்கு சொந்தமான ஐடி கம்பெனிகள் இருந்தது. தொழில் சம்பந்தமாக ராகவன் அடிக்கடி மும்பை வருவதுண்டு. தற்போது மதுவை தேடி மும்பை வந்திருக்கிறான். தனது நண்பனின் காரில் ஏறிக்கொண்ட ராகவன், குமார், மதுவை பற்றி தெரிஞ்சுதா என்று கேட்க, ம் என்றான் குமார். சூப்பர், அவ எங்கடா, இப்பவே அவளை பார்க்கலாமா என்று அவன் கேட்க, எச்சிலை கூட்டி விழுங்கிய குமாரோ, அவ ஒரு விபச்சார விடுதியில் இருக்கா என்று குமார் சொல்ல, வாட் என்று சொல்லி அதிர்ச்சியானவன் கார் ஓட்டி கொண்டிருந்த குமாரின் சட்டையை பிடித்தான். என்னடா சொல்ற, மது எப்படி அங்க என்று ராகவன் கேட்க, சொல்றேன்டா சொல்றேன், டென்ஷன் ஆகாத என்று குமார் சொன்னதும் அவன் சட்டையிலிருந்து கையை எடுத்தான் ராகவன். உன்னோட அம்மா தான் மது அங்கே அனுப்பியிருக்காங்க. இதை கேட்டதும் நானே ஷாக் ஆயிட்டேன். மது மேலே அவங்களுக்கு அப்படி என்ன கோவம்னு எனக்கு தெரியல என்று குமார் சொல்ல, ராகவனின் கண்களோ இரத்த நிறத்தில் சிவந்து போனது. நான் நினச்சேன் இதை அவங்க தான் பண்ணி இருப்பாங்கன்னு நினச்சேன். ச்சே, அவ வயிற்றுல தான் நான் பிறந்ததுன்னு நினச்சா எனக்கே அருவருப்பா இருக்குடா என்று ராகவன் சொல்ல, சரி சரி கோவப்படாத, மதுவை முதல்ல காப்பாத்தலாண்டா என்று குமார் சொல்ல அமைதியானான் ராகவன். மதுவை எப்படி ராகவன் காப்பாற்றப் போகிறான்? இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது? இந்த கதையில் லதாவுக்கு ராகவன் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறான் என்பதையெல்லாம் நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.